மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகருடைய பரிபூரணமான ஆசை கடகராசிக்கு அமைய வேண்டும். Kadakam கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச 4 பூசம் ஆயல்லி நவ கிரகங்களுடைய பயிற்சி நம்மை நகர்ந்து சென்றாலும் கூட முழுமையான நற்பலனை நாம் பெற முடியாமலே போய்விடுகின்றது. அது தருகின்ற கெடுபலன் என்னவோ விரைவில் நம்மை வந்து நம்மை பாடாய்படுத்தி விடுகின்றது. அந்த கெடுபலன்கள் இது நம்மை காக்கின்ற ஒரு கவசம் எது என்று என்னுடைய நிலைப்பாடில் நான் பார்க்கும்போது சோடி பிரசன்னத்தில் 3 கிரகங்களை நான் வைத்து சொல்வது வழக்கம். ஒன்று சனி பகவான், ரெண்டாவது கலத்திரகாரகன் சுக்கிரன், அடுத்தது தான் செவ்வாய். அற்புதமான ஒரு காரகத்தன்மையுள்ளவன் செவ்வாய் மட்டும் ஒருவருக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் மற்ற கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குறுகிய கால பயிற்சி தான், ஒரு 40-41 நாட்கள். அதிகாரம் படைத்த காவல்துறையாக இருக்கலாம், இல்லை இராணுவமாக இருக்கலாம், இல்லை நீதித்துறையாக இருக்கலாம், எந்த அதிகாரம் படைத்த துறையில் நாம் சென்று அமர்வதற்கும் அதன் மூலம் ஆதாயம் பெறுவதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாய் தான் அமைத்து தருகின்றார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சில வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வம்பு வழக்கு கோற்று கோற்று, வம்பு வழக்கு தகராறு, தப்பே பண்ணாட்டால் கூட பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காரணம் யாருன்னா செவ்வாய் தான். செவ்வாய் மட்டும் ஒருவருக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் இந்த புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை, பூமிகாரகன், இரத்தகாரகன், சகோதர சகோதரிகளுடைய காரகத்தன்மையுடைய செவ்வாய் ஒருவருக்கு சிறப்பாக அமையுமானால் அற்புதம். அதனால தான் என் மனசு நம்ம மாயன் மயனுக்கு தொடர்ந்து செவ்வாய் பயிற்சியை சொல்லி வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் தொடங்குகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது முருகனை தெய்வமாக கொண்டது செவ்வாயாக இருந்தாலும் கூட அந்த அங்கார பதவியை பெற்று தந்தவன் யாருன்னா மகா கணபதி தான். ஆக சிவ சுதர்களினுடைய அருளை பெற்ற அந்த செவ்வாய் நம் வாழ்வுக்கும் நலம் தர வேண்டும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு செவ்வாய் 5, 10க்கு அதிபதி. அந்த வகையில் பார்க்கும் பொழுது Maayan Mayam இன்னைக்கு திருத்தணி அருகே ஒரு பாதஸ்ரீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். இந்த மாயன் மயனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய துறை தான் காரணம். எல்லாம் அல்ல அந்த சனி பகவானுடைய ஆசியும் இறை ஆசியும் கடகராசி இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பத்தில் நிலையாக நிம்மதியாக தங்கணும். வெற்றியை நோக்கி நகர்வதற்கும் பிரச்சனை இல்லாத வாழ்வாடுவதற்கும் நீங்கள் மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. அந்த வகையில் Kadakam கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் 1/6/2024 பார்த்தீங்கன்னா மாலை ஒரு 3 மணி அளவில் பார்த்தீங்கன்னா மீனராசியிலிருந்து அவர் மேஷராசிக்கு பயிற்சி ஆகின்றார். ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சி ஆகின்ற இந்த செவ்வாய் கடகராசிக்கு எவ்வாறு இருக்க வேண்டும் இப்போ பார்க்கலாம்.
கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இயல்பிலேயே இதய மென்மைத்தன்மை உள்ளவர்கள். பிறருடைய துன்பத்துக்கு கலங்கி போவீர்கள். இருப்பதை கொடுத்து விட்டு ஏமாந்து நிற்கின்ற ஒரு இயல்பு. என்னை பொறுத்தவரை கடகராசியை பொறுத்தவரை ஆண்களாயினும் பெண்களாயினும் திருமண வாழ்வாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த ஒரு வாழ்வாக இருந்தாலும் சரி, போராட்டத்தை மட்டுமே சந்தித்து வந்திருக்கின்றீர்கள். இனி கவலையே படாதீங்க. என்ன போராட்டம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு தான். எவ்வளவோ துன்பங்கள் துயரங்கள் உங்களை துரத்தினாலும் கூட அதை எதிர்த்து போராட மன துணிவு என்னை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு செவ்வாய் எப்பவுமே துணை இருப்பார். அந்த வகையில் இந்த மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் சொல்லுவாங்க, ஞானகாரகன் சொல்லுவாங்க. இந்த ஞானகாரகன் கேதுவை பொறுத்தவரை கடகராசிக்கு இதுவரை எந்த விதமான நற்பலனை தரவில்லை. ஒரு விரக்தியான ஒரு மனநிலை, கலங்கி போன ஒரு மனநிலை, சோர்ந்து போகின்ற ஒரு மனநிலை தான் தந்தார். கவலையே பட வேண்டாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் கேதுவை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு நல்ல மாற்றத்தை தருவார். துன்பங்களை குறைக்கின்ற வண்ணம் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, கலத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை ராசியில பதிவதனால குடும்பத்தில் கணவர் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், பெற்றோருக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுத்துவார். பிரிந்து செல்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிகளை கூட காரணத்தை புரிய வைத்து செவ்வாய் ஒன்று சேர்க்கின்ற ஒரு தன்மை. இதுவரை நீங்கள் பிறரை புரிந்து கொண்ட காலம் போய் பிறர் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி அதற்குரிய மதிப்பும் மரியாதையும் தருகின்ற ஒரு காலம். அரசு துறையிலிருந்து ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவார். அரசு துறையில ஒரு வேலை கிடைக்கும் அதா என்று ஏங்கியவர்களுக்கெல்லாம் முயற்சித்து பாருங்கள். அது நல்ல முறையில் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை துருத்து அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் இதுவரை காவல்துறையாக இருக்கலாம், நீதித்துறையாக இருக்கலாம், எத்தனையோ துன்பங்களையும் துயரங்களையும் உங்கள் வாழ்க்கையில சந்தித்த, எதிர்பாராத சூழ்நிலையில அவமானப்பட்ட உங்கள் வாழ்க்கையில நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் பிரச்சனை மட்டுமே, இந்த பிரச்சனை எங்கேருந்து வருது, யாரால வருது என்று புரியாத ஒரு புதிராக இருந்தவங்க வாழ்க்கையில அதை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை தந்து நல்லவர்களை நோக்கி நகர்ந்தும் தீயவர்களை விட்டு நகர்ந்தும் அருமையான சந்தர்ப்பத்தை உங்களுக்கு தரப்போகிறார். கவலையே படாதீர்கள். இதுவரை உங்கள் வெற்றிக்கு எது தடை என்று தெரியாமல் கலங்கிய உங்கள் வாழ்வுக்கு அந்த தடையை புரிந்து கொள்கின்ற தன்மையை செவ்வாய் உங்களுக்கு தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் யோககாரகன் செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதனால நல்ல மாற்றங்கள்ல குடும்பத்திலையும் தொழிலையும் தருவார்கள். இதுவரை தட்டு தடுமாறி சென்ற தொழில் நல்ல முறையில் நடப்பதற்கும், ஒரு அடி மண் கூட சொந்தம் இல்லையே என்று கலங்கியவர்களுக்கு ஒரு அடி மண் இடமாவது வாங்குவதற்கும், வாங்கிய இடத்தை கட்டி முடிப்பதற்கும் வழிமுறைகளை எல்லாம் செவ்வாய் தருவார். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்காகவும், வம்பு வழக்குகளில் இருந்து உங்களை காப்பாற்றுகின்ற நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் செவ்வாய் அமைத்து தருவார். விரயங்களை எல்லாம் சுப விரயங்களாக மாற்றித் தள்ளுகின்ற முயற்சியையும் செவ்வாய் அமைத்து தருவார். குறிப்பாக இது வரைக்கும் ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு கண்கலங்கிய உங்களுக்கு அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை அமைத்து தருவார். விரய செலவுகளை எல்லாம் சுப விரயமாக மாற்றுகின்ற தன்மையை செவ்வாய் அமைத்து தருவார். வெளிநாட்டு முயற்சியில வெற்றியை நோக்கி நகர்த்துவார். வெளிநாடு சென்று கலங்கிய உங்கள் மனத்திற்கு அங்கு ஒரு நிலையான நிம்மதியான வாழ்வையும் செவ்வாய் அமைத்து தருவார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தேவகுருவும் அசுரகுருவும் உங்களுக்கு அனுகூலமாக இப்ப சஞ்சரிக்கல. இந்த ரெண்டு குருவுமே ஏன்னு தெரியல. ரெண்டு குருவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை உங்களுக்கு அமைத்து தராவிட்டாலும் கூட, அது மட்டும் குறிப்பாக சொல்ல போனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவரும் கொஞ்சம் உங்களை பாராமுகமே இருக்கின்றார். கொஞ்சம் உடல்நிலையில கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. சின்ன சின்ன கோபங்களும் எரிச்சல்களும் வந்துதான் போகும். அடிவயிற்றில் பயம் கலந்த ஒரு உணர்வு இருந்து கொண்டிருக்கும். அதை மாற்றுகின்ற தன்மையை இந்த செவ்வாய் உங்களுக்கு தருவார். அதே நேரத்தில் என்னை பொறுத்தவரை தேவகுருவும் அசுரகுருவும் கைவிட்டாலும் செவ்வாய் துணை இருப்பதனால வருவாய்க்கு பஞ்சமே இல்லை. என்னை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தையில ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நம்மெல்லாம் பார்த்தா பொதுவாக சொல்லுவோம், அஷ்டம சனி, ஜென்ம சனி, ஏழரை சனி, கண்டக சனின்னு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாக்கில் சனி என்று சொல்லுவேன். காரணம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அள்ளி கொடுப்பதல்ல, கிள்ளி கொடுப்பதல்ல, அளந்து கொடுப்பது. அதுதான் ஜோதிடம். Chozhi prasannam. நிதானமாக பொறுமையாக நீங்கள் கடந்து செல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் யாருக்கு நன்மை செய்தாலும் அது உங்களுக்கு தீமையாகவே முடியும். அப்படி இருக்கும் பொழுது நாம் உண்டு தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. ஆற்றில் போட்டாலும் அளத்து போடு என்பதை போல பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் அதீத ஆசையை தூண்டி தவறான பாதையை நோக்கி நகர்த்த காத்திருப்பதனால மனசையும் உடம்பையும் கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்வது கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒருவர் தான் உங்களுக்கு இப்போ கவசமாக இருக்கிறார். மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற கவசம் செவ்வாய். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நிதானமாக இருந்து விட்டாலே போதும். இந்த 48 நாட்களில் அருமையான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் எத்தனையோ சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் கூட அந்த கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவரும் அதை பயன்படுத்தாத ஒரு விதியோ வினையோ இனி கவலைப்பட வேண்டாம். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் துணை இருப்பதனால வாழ்க்கையில வெற்றி தான். ஏங்க சொல்றேன்னா, சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் வாழ்க்கையில சிறப்பாக அமைந்து விட்டால் கதிரவனை கண்ட மேகம் விலகுவது போல எந்த கவலை இருந்தாலும் மனவேதனை இருந்தாலும் விலகுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை, குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பவர்கள் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. இப்போதான் பொருளாதாரத்தில் இருந்து வந்த தேக்கம்லாம் மாறி நல்ல முன்னேற்றம் தொழிலில் வாழ்க்கையில் இந்த செவ்வாய் கடகராசிக்கு அமைத்து தருவார். ஒன்றே ஒன்று, இந்த குரு பகவான் ரெண்டு பேர் இருக்காங்க.
தேவகுருவும் அசுரகுருவும் இவர்கள் இருவரும் உங்களை நன்மை நோக்கி நடந்து விட்டாலே போதும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ண, சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சியில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த செவ்வாய் பயிற்சியாகின்ற இந்த காலகட்டத்தில் தான் ஒரு அருமையான மாதம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தில் தான் இந்த செவ்வாய் பயிற்சியாகின்ற ஒரு காலமும் நடைபெறுகின்றதுனால வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் பிதுர்காரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு நாள், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் முருகனை வழிபட்ட நாள். முருகனும் குருவும் ஒன்று தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது தேவகுரு அசுரகுரு இருவருடைய நற்பலனை முழுமையாக தரக்கூடிய ஒரு பங்கு செவ்வாய்க்கு உண்டு. பார்த்தீர்களா? அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளி செவ்வாயில் அதாவது காலை மாலை இரு வேளையில் உணவை தவிர்த்து பால் மட்டும் அருந்தி முருகனின் நாமத்தை சொல்லி வாருங்கள். கந்தா என்றா, கடம்பா என்றோ, வேலா என்றா, முருகா என்றோ முருகன் நாமத்தை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான். அருகில் உள்ள முருகன் ஆலயம் சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து மகிழ்வது குருவின் அருளை உங்களுக்கு விரைவில் அழைத்து தரும். சொன்ன வார்த்தை காப்பாற்றுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தரும். என்னை பொறுத்தவரை கடகராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தர காத்திருக்கிறது.